நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் வெயிட் லாஸ் பண்ண முடியல. ஸோ மதிய உணவுகள் எப்படி எடுத்துட்டால் வெயிட் லாஸ் குறையும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ வெயிட் லாஸ் பற்றின சீரியஸ் செகண்ட் பார்ட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதிய உணவு எடுக்கிறவங்க பெரும்பாலானோர் பண்ணுற தப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக மீல்ஸ் எடுத்துக்குவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சமாக காய்கறிகள் எடுத்து வச்சுக்குவாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப தப்பு. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அது மாதிரி சாப்பிடக்கூடாது. வேறு எப்படி சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இலையில வந்து பார்த்தீங்கன்னா மேல் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் கூட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அந்த இலையை அப்படியே திருப்பி ஸோ காய்கறிகள் அதிகமாகவும் ரைஸ் கொஞ்சமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் சாப்பிடணும். ஸோ இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பிளேட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிளேட்டில் நாலாக டிவைட் பண்ணிக்கங்க. ஸோ கால் பிளேட்ஸ் ரைஸு, கால் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா எக் எடுத்துக்கலாம், கால் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீரையோ வேறு ஏதாச்சும் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் கீரை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு கார்போஹைட்ரேட் கம்மியாக போடுறதுனால உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது கம்மி பண்ணும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கீரை வகைகள் பொரியல்ஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கிறீங்க அப்படிங்கும்போது அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு பசி அதிகமாக எடுக்காது. பட் இருந்தாலும் அந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது உங்களுக்கு வெயிட் அதிகமாகிறத விட வெயிட் உங்களுக்கு லாஸ் ஆகும். தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது வெயிட் லாஸ் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு அடுத்தது காலையில் ஒரு ரெண்டு சாரி மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அதுக்கடுத்து ஈவினிங் ஃபுட்டு வந்து ஏழு மணிக்கு எடுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ஸ்நாக்ஸும் எடுத்துக்கக்கூடாது. முக்கியமாக ஆயில் ஃப்ரை ஸ்நாக்ஸ் எடுத்துக்கவே கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பசிக்குது வேறு ஏதாவது சாப்பிட்லான்னா டீ காஃபி ஏதாவது சாப்பிட்லான்னா டீ காஃபி பதிலாக நீங்கள் பிளாக் டீ குடிச்சிக்கலாம், பிளாக் காஃபி குடிச்சிக்கலாம். முக்கியமாக சுகர் ஆட் பண்ணக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸாக சாப்பிட்லான்னா பார்த்தீங்கன்னா அந்த வறுத்த கடலை இருக்குது, நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வறுத்ததோ இல்லை அவிச்சதோ ஏதோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் ஸ்நாக்கிங் வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஸ்நாக்ஸ் எடுக்காதது ரொம்ப ரொம்ப நல்லது, எடுக்காமல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வித்தின் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸில் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறது இன்னும் நல்லாவே தெரியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.